முதலில் தலைப்புச் செய்தி. NPP அரசு ஒரு பொய்யர்கள், வெளுத்து வாங்கிய பிரபல சட்டத்தரணி. இனி விரிவான செய்தி.
உண்மையாக சாவகச்சேரி தொகுதியை பொறுத்தவரையில் அது தமிழரசு கட்சியினுடைய கோட்டை. ஆனால் ஆங்காங்கே எல்லா பிரதேசங்களிலும் புல்லுருவிகள் இருக்கிறார்கள். அது போராட்ட காலங்களில் காட்டிக் கொடுப்பவர்களாக இருந்தார்கள். ஜனநாயக அரசியல் காலங்களில் தென்னிலங்கை கட்சிகளை கொண்டு வந்து இங்கே ஊடுருவ விடுபவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சிலர் போராட்ட காலத்தில் தங்களை போராளிகளாக அடையாளம் காட்டிவிட்டு இப்பொழுது தென்னிலங்கை கட்சிகளோடு கூட்டு வைத்துக் கொண்டு எப்பொழுதும் அதிகாரமுள்ள பக்கத்தில் தாங்கள் நிற்க வேண்டும் என்பதாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மக்கள் நலன் சார்ந்தவர்கள் அல்லது மக்கள் நலனை பற்றி சிந்திப்பவர்கள் அல்ல. அவர்கள் தம்மை முன்னிறுத்துகின்ற தன்முனைப்பானவர்கள். அவர்களை பற்றி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் இந்த யுத்த காலத்தில இராணுவத்திற்கு இளைஞர்களை சேர்த்து கொடுத்து எப்படியாவது இந்த எங்களுடைய போராட்டம் நசுக்கப்பட வேண்டும், எத்தனை தமிழ் மக்களுடைய உயிர்கள் போனாலும் பரவாயில்லை, இராணுவ ரீதியாக இந்த போராட்டம் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஆள் சேர்த்து கொடுத்தவர்கள் இப்பொழுது ஒற்றுமை பற்றி, ஒரு நாட்டில் ஒற்றுமையாக வாழ்வது பற்றி பேசிக்கொண்டு வருகிறார்கள். எம்மவர்களிலும் சிலர் பெயரை மாற்றிவிட்டால் ஆட்கள் மாறிவிட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டு NPP அது இது என்று திரியினம். அவர்களை ஏதோ முன்னுதாரணமாக செய்ய இருப்பதாக புழுகு புழுகண்டு புழுகி இதுவரையில எதுவுமே நடைபெறவில்லை. முட்டையின் விலையையும் தீர்மானிக்க முடியவில்லை, தேங்காயின் விலையேற்றத்தையும் கட்டுப்படுத்த முடியவில்லை, பொருட்களின் விலைவாசியை குறைக்க முடியவில்லை. இந்த சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்வார்கள் என்று சொன்னார்கள், விடுதலை செய்யவில்லை. ஒவ்வொரு கூட்டத்திலும் ஃபைல்களை அடுக்கி வைத்து இது மஹிந்த ராஜபக்ஷ ஊழல் செய்த ஃபைல், இது நாமல் ராஜபக்ஷ ஊழல் செய்த ஃபைல், இது அமைச்சர்கள் செய்த ஊழல் என்று காட்டிவிட்டு அந்த ஃபைல்கள் உண்மையான ஃபைல்களாக இருந்தால் அந்த ஃபைல்கள் எல்லாவற்றையும் மறைத்த குற்றம் NPP சாரும். அது பொய்யான ஃபைல்களாக இருந்தால் மக்களை ஏமாற்றிய குற்றம் NPP சாரும். ஆகையினால் பொய்யர்களுடைய கருத்தை நம்பி நீங்கள் எங்களில் பலர் புல்லுருவிகளாக மாறி தென்னிலங்கை கட்சிகளை எங்களுடைய பிரதேசங்களுக்கு ஊடுருவ விடுகின்ற ஒரு அநியாயமான வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நாடு யார்கிட்டயோ இருக்குன்னு சொல்லினோம். எங்களுக்கு நாடு யார்கிட்டயோ இருக்கிற பற்றி பிரச்சனை இல்லை. எங்கட ஊர் எங்களோட இருக்க வேணும். நாடு யாருடனும் இருக்கலாம், எங்களுடைய ஊர் எங்களோட இருக்க வேணும். எங்களுடைய ஊருக்குள் நாங்கள் வெளியாரை, வெளியார் என்பது தென்னிலங்கை கட்சிகளை நாங்கள் ஊடுருவ விட முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருவருடைய வேட்பு மனுக்களையும் நாங்கள் ஆராய்ந்தால் பலவிதமான தில்லுமுல்லுகளை கண்டுபிடிக்கலாம். ஏற்கனவே பல வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டாயிற்று. வேறு பல வேட்பு மனுக்களில குறித்த வட்டாரத்துக்கு போட்டியிட பொருத்தமில்லாதவர் அல்ல குறித்த சபைக்கு போட்டியிடறதுக்கு பொருத்தமில்லாதவர்களை அங்கே பேர் குறித்திருப்பதாக இப்பொழுதே எழுத தொடங்கி விட்டார்கள். இப்படியாக பொய்களையும் புரட்டுக்களையும் கூறிக்கொண்டு இந்த மக்களை ஏமாற்றலாம் என்று காலங்காலமாக எங்களை ஏமாற்றிய தென்னிலங்கை தொடர்ந்து எங்களை இந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் ஏமாற்றலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் அந்த ஏமாற்றுக்களில் நாங்கள் எடுபடக்கூடாது. அந்த ஏமாற்றுகளில் நாங்கள் எடுபட்டோமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய ஊரை பறிகொடுத்தவர்களாவோம். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் எப்படியாக திருட்டுத்தனம் எல்லாம் செய்தார் என்றால், இந்த வேறு தென்னிலங்கை கட்சியில போட்டியிடுற வேட்பாளர்கள் நாடாப்பட்டி கொண்டு வந்து ரோட்டு அளக்கிறார்கள். ஒரு பிரதேச சபை உறுப்பினரோ அல்லது நகர சபை உறுப்பினரோ அல்லது மாகாண சபை உறுப்பினரோ ஏன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அவருடைய கடமை கூற்றுக்குள் வீதிகளை அளந்து குறிப்பது வருமா? அவர்கள் இந்த சபைகளில் இருக்கிற உறுப்பினர்கள் என்பது தீர்மானங்களை இயற்றுபவர்கள், கொள்கைகளை வகுப்பவர்கள். அவர்கள் ரோட்டு அளக்கிற வேலை செய்வதே இல்லை. ஒரு ரோட்டு போட வேண்டும் என்றால் அதுக்குரிய ஒப்பந்தம் கொடுக்கப்படும். ஒப்பந்தக்காரர் தன்னுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தரை கொண்டு வருவார். ரோட்டு போடுற நேரத்தில் அகலம் அளக்கக்கூடும். ஆனால் வேட்பாளர் வந்து ரோட்டை அளக்கிறார் என்றால் இந்த மக்களை எவ்வளவு முட்டாள்களாக நினைக்கிறார். மீசால ராமாயில் வட்டாரத்தில் ஒரு வாத்தியார் வந்து நின்று ரோட்டு அளக்கிறார். அப்ப இப்படியான பைத்தியங்கள் கணக்க வெளிக்கிட்டு இருக்கிறோம். ரோட்டு அளக்கிற ரெண்டு வெளிக்கிடுவினம், என்னென்னலாம் செய்வினமோ உங்களுக்கு தெரியாது.